என் அன்பு பிள்ளையே, என் கை எப்போதும் உன்னை காக்கும். நீ எதற்கும் பயப்படாதே. விரைவில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய். வசந்த காலம் உன்னை நெருங்கிவிட்டது. உன் கவனத்தை கடமையின் மீதும் உன் எண்ணத்தை என் மீதும் வை. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். நீ முதலில் எதனையெல்லாம் செய்யக்கூடாது என்பதனை தெரிந்து கொள் என் குழந்தையே. எந்த விஷயத்தையும் நீ எதிர்த்து நிற்க கற்றுக்கொள். குறை சொல்பவர்கள் எப்போதும் உன்னை குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களை அப்படியே விட்டுவிடு. நீ போகும் பாதையே சரியில்லை என்று கதறுவார்கள். அவர்கள் கத்தி கத்தி ஓய்ந்து போகட்டும் என்று விட்டுவிடு. உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய தொடங்கினால் உனக்கு வெற்றி நிச்சயம். தன்னம்பிக்கையுடன் வாழ பழகிக்கொள். பிடித்த செயல்களை கவனமாக செய்தால் இனி உனக்கு நல்ல காலம்தான். உன்னை நீயே பலப்படுத்துவது எப்படி என்று தெரிந்து கொள். ஒரு விஷயம் நல்லதா கெட்டதா என உன்னை குழப்புகிறது என்றால் அது கெட்டதுதான் என நினைத்துக்கொள் குழந்தையே. ஏனென்றால் நல்லது உன்னை எப்போதும் குழப்பாது. பிரார்த்தனைகளும் நம்பிக்கைகளும் கண்ணுக்கு தெரியாத விஷயம்தான். ஆனால் அதில் மிகப்பெரிய சக்தி இருப்பது உண்மை என்பதை நம்பு என் பிள்ளையே. கெட்டதை செய்தால் கடவுள் உன்னை தண்டிப்பார் என்று சொல்வதை விட நல்லதை அதிகமாக செய்தால் கடவுள் எப்போதும் உன்னோடு இருந்து உன்னை ஆசிர்வதிப்பார் என்று உன் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்க பழகிக்கொள். நம்பிக்கை, நேர்மை, பொறுமை ஆகியவற்றை நீ பழகிக்கொள். உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் நானே காரணமாக இருப்பேன். நீ நீண்ட காலமாக என்னிடம் கேட்ட ஒன்று இன்றே உன்னிடம் கிடைக்கும்படி நான் வழிவகுப்பேன். திருமணத்திற்கு பிறகு என் மனைவி நான் சொல்லும்படி கேட்க வேண்டும் என்று நினைக்கும் கணவனும், என் கணவர்தான் எனக்கு எல்லாம் என நினைக்கும் மனைவி அமையும்படி நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். என் பிள்ளையே, அன்பு, பாசம், கருணை போன்ற எண்ணங்களை உனக்குள் அதிகமாக உருவாக்க பழகிக்கொள். வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் அனுபவ பாடமாக எடுத்துக்கொள். அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னேறியதில்லை. உன்னிடம் உண்மையான பக்தியும் நேர்மையும் இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கான ஒன்றினை நீ தேடி போக வேண்டியதில்லை. அதுவே உன்னை தேடி வரும் என் செல்லமே. பிறரை மன்னிக்கும் குணத்தை நீ நிறைய வளர்த்துக்கொள். அப்போதுதான் எல்லோரையும் புரிந்து கொள்ளும் தன்மை உனக்குள் பெருகும். உன் மனம் சந்தோஷமாகவே இருக்கும். மன்னிக்கும் குணம் குறைந்து விட்டால் வீண் விவாதம் செய்ய உன் மனம் துடிக்கும். அது உன்னிடம் இருக்கும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கெடுத்துவிடும். ஆன்மீக எண்ணமும் உன்னிடம் தோன்றாமல் போய்விடும். அனைத்து விஷயங்களையும் வெறுக்க தோன்றும். அந்த நிலைக்கு நீ சிறிதும் இடம் கொடுக்காதே என் குழந்தையே. நீ எப்போதும் ஆன்மீக எண்ணத்தை அதிகம் வளர்த்து கொண்டு அளவில்லாத இன்பத்தை பரிசாக பெற்றுக்கொள் என் பிள்ளையே. உப்பு அதிகமாக இருக்கிறது என்பதால் யாரும் கடலை வெறுப்பதில்லை. அதுபோல் கவலை அதிகம் என்று நினைத்து வருந்தி வாழ்க்கையை வெறுத்து விடாதே. வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறித்தான் வந்து போகும். அதற்கு காரணம் என்ன என்று நீ ஆராய்ந்து உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்க கற்றுக்கொள். இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய புதையல். அதில் பல ஆயிரம் நன்மைகள் புதைந்து கிடக்கிறது. அந்த நன்மைகளை நீ எவ்வாறு பெற வேண்டும் என்பதனை கற்றுக்கொள்ள முயற்சி செய்.
என் பிள்ளையே, நீ எப்போது வெளியில் சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல்ல பழகு. அதன் பின் வீட்டிற்கு வந்ததும் என்னிடத்தில் நன்றியினை சொல்ல பழகு. அப்போது வெற்றி எப்போதும் உன்னிடம் இருக்கும்படி நான் பார்த்துக் கொள்வேன். பாதுகாப்பும் ஆரோக்கியமும் செல்வமும் சுலபமாக உன்னிடம் வரும்படி நான் வழிவகுப்பேன். அதற்கு நீ பக்தி, நல்ல எண்ணம், கடின உழைப்பு, மற்றவர்களுக்கு உதவும் தன்மை போன்றவற்றை உன்னிடம் அதிகமாக இருக்கும்படி பார்த்துக்கொள் என் குழந்தையே. என் செல்லமே, அனைத்து ஜீவராசிகளிடம் அன்பாக இரு. அவைகளிடம் நீ பேசும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அவற்றுக்கு உணவளிக்க பழகிக்கொள். அன்பு, நேர்மை, கருணை ஆகிய மூன்றும் உனக்குள் எப்போதும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் வாழ்வில் பல அதிசயங்களை நீ உணர்வாய். அதிகாலையில் எழுவதற்கு பழகிக்கொள்ள முயற்சி செய். அப்போது உன் வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை. உனக்கு பல கடமைகள் இருக்கிறது என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. உன் நேரத்தை வீணடிக்கும் எந்த செயல்களிலும் நீ ஈடுபடாதே. அது உன் வாழ்வில் பல தடைகளை கொண்டு வரும். நீ முன்னேறுவதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கும். நல்ல செயல்களை செய்ய என்ன செய்ய வேண்டும் என என்னிடம் கேள். உனக்கு ஒரு வழி அப்போதே பிறக்கும்படி நான் செய்வேன். அதனை பின்பற்றி செயல்படத் தொடங்கு. என் தங்கமே, நான் எந்த ரூபத்திலும் உன்னை சந்தித்துக் கொண்டேதான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் நன்மைகள் நிறைந்த நாளாகவே இருந்து விடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் உனக்கான ஏதோ ஒரு நன்மை கட்டாயம் இருக்கும். என் தங்கமே, நீ தூக்கி எறியப்பட்ட இடத்திற்கே சிறப்பு விருந்தினராக செல்லும் அளவுக்கு உனது திறமையையும் முயற்சியையும் நான் உயர்த்தி காட்டுவேன். எதுவும் தெரியாமல் ஒரு செயலை ஆரம்பிப்பது ஒன்றும் அவ்வளவு பெரிய தவறு இல்லை. எதையும் தெரிந்து கொள்ளாமல் அதை விட்டு விலகுவதுதான் மிகப்பெரிய தவறு. என் பிள்ளையே, தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் என்றும் தோற்றதில்லை, தயங்கியவர் ஒருபோதும் வென்றதில்லை. என் தங்கமே, உன் உள்ளம் எப்படிப்பட்டது என்று என்னை தவிர யாராலும் உணர முடியாது. தலைகீழாக நின்றாலும் உன் தலையில் எழுதியது நடந்தே தீரும். அதுபோல் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் உனக்கு தரப்போவதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. என் செல்லமே, கொடுப்பது இறைவன் என்று நீ உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் உனக்கு குறையாக தோன்றாது. ஓடும் நீரை போல் நல்லதே நினைத்து நல்லதே செய். தீயவை தானாகவே குப்பை போல் ஒரு ஓரத்தில் ஒதுங்கிவிடும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்றால் என்னவென்று அவர்களுக்கு வழிகளால் உணர்த்தவும் செய்யும். நீ அன்பாக இருப்பதை விடவும் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை மட்டுமே. உன்னை தவிர வேறு யாரிடமும் நம்பிக்கை வைப்பது பயனற்றது. உன் முழு நம்பிக்கையையும் என் மீது வைத்துவிடு என் தங்கமே. உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்க நான் வழிவகை செய்வேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இனி எதற்கும் காலம் கடத்தாதே. எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிடப் போவதில்லை. நான் இருக்கிறேன், நீ என்றும் பயப்படாதே என் செல்லமே. கோபம், பொறாமை, ஆணவம் இவைகள் மிகவும் மோசமான நோய்கள். இவற்றிலிருந்து நீ விலகியே இரு என் தங்கமே. மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்வேன்.
இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். நீ எதற்கும் மனம் கலங்காமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து செய்யும் காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் வெற்றி பெறும். இன்றே உன் வாழ்வில் நல்லவைகள் நடக்க ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. இது உன் பக்திக்கு நான் அளிக்கும் பரிசு. அந்த பரிசினை நீ ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபருடன் நீ உறவாடாதே. அவர்களால் உன் தகுதியை நீ இழப்பாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அதிசயங்கள் நிகழும். பொறுமையாக இருக்க பழகு. உன் வாழ்வு என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்க நான் உறுதுணையாக இருப்பேன். பக்தியின் மூலம் மிக தெளிவான மன வெளிச்சத்தினை எப்போதும் உன் மீது படரும்படி நீ பார்த்துக்கொள். உன் வீட்டில் எப்போதும் வெளிச்சமாக இருக்கும்படியும் காற்றோட்டம் நிறைந்த இடமாகவும் இருக்கிறதா என நீ கவனித்துக் கொண்டே இரு. மிக அவசியமான விஷயத்தில் இதுவும் ஒன்று என் பிள்ளையே. உறவுகள் விலகிவிட்டார்களே என்று எப்போதும் மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. பணம் இருந்தால் ஒரு மதிப்பு, பணம் குறைவாக இருந்தால் ஒரு மதிப்பு என மனித பிறப்பு மட்டும்தான் பணத்தை வைத்து மனிதர்களை எடை போட்டுக் கொண்டே இருக்கும். நீ அதற்கெல்லாம் வருந்தாதே. எப்போதும் தெய்வம் மட்டும்தான் நிரந்தரம். தெய்வம் மட்டும்தான் அனைவரையும் சமமாகவும் அனைவரும் நன்றாகவும் வாழ வேண்டும் என்று நினைக்கும். நல்ல எண்ணங்களை கொண்ட பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்வை கொடுத்து உயர்த்துவேன். தீய எண்ணம் கொண்ட பிள்ளைகளுக்கு நல்வழியை காண்பித்து வாழ்க்கை இதுதான் என்பதை உணர்த்துவேன். மன்னிக்கும் மனம் என்னிடம் மட்டுமே அதிகம் உண்டு என் செல்லமே. பூமியில் அனைவரும் சமமாக வாழ வேண்டும், எல்லோரும் நற்பண்புகளோடு இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன். நீ எல்லோருக்கும் நிறைய அன்பை கொடுத்து கொண்டே இரு. அப்போதுதான் நீ யார் என்று பிறருக்கு தெரியும். எல்லோருக்கும் உதவிகள் அதிகம் செய்து கொண்டே இரு. அப்போதுதான் அவர்கள் யார் என்று உனக்கு புரியும். மனிதர்களிடம் மனதை கொடுத்துவிட்டு புலம்பாதே என்று எத்தனை தடவை சொல்வது என் பிள்ளையே? இனியாவது திருந்து. உனது நேரம் முழுவதும் உனக்காகவே. அதை மற்றவர்களுக்காக புலம்பியே வீணடித்து விடாதே. முயற்சியும் உழைப்பும் உன்னிடம் இருந்தால் என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கும் என் பிள்ளையே. நான் இருக்கும் இடமெங்கும் நன்மைகளை சூழ்ந்திருக்கும். காலச்சக்கரம் என் கையில். என்னை மீறி இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. என் தங்கமே, உன் மனதை நான் அறிவேன். இதோ உன்னோடு இருக்கவே நான் உன் அருகே வந்துவிட்டேன். இனி நீ நிம்மதியாக இரு. என்னை மீறி உன்னிடம் யார் நெருங்க முடியும்? நீ எப்போதும் என் பாதுகாப்பில் இருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. உன் பக்தியை தவிர வேறு எதனாலும் என்னை வசப்படுத்த முடியாது. உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன். இனி நீ வாழ்வில் பல உயரங்களை காணப்போகிறாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. என் குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் உனக்கு பயம் இல்லாத நிம்மதியான வாழ்வை நான் தருவேன். அது புரியாமல் சில மனிதர்களை நினைத்து நீ ஏன் பயப்படுகிறாய் என் செல்லமே? என்னை மீறி உனக்கு யாரும் எந்த தீங்கும் செய்துவிட முடியாது. கண்ணுக்கு தெரியாத தீமை ஒரு பக்கம் என்றால், கண்ணுக்கு தெரிந்த தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் ஒரு பக்கம். இருந்தாலும் நீ எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என் பிள்ளையே.
உன் மனம் குழப்பத்திலோ அல்லது வருத்தத்திலோ இருக்கும்போது நீ என் பெயரை பத்து முறை சொன்னாலே அந்த கணமே உன் நிலை மாறி புது மன தைரியம் பிறக்கும் குழந்தையே. என் செல்லமே, தகுதிகள் சிறைப்பட்டு விட்டால் திறமைகளுக்கு மதிப்பிருக்காது. எவரிடமும் விளக்கம் அளிப்பது உன் வேலையில்லை. புரிபவர்களுக்கு பக்தி ஒரு பாடம், அவர்களுக்கு கிடைத்ததால் புரிகிறது. பக்தி பாடம் கிடைக்காததால் மற்றவர்களுக்கு புரியவில்லை என விட்டுவிடுவதுதான் உனக்கு நல்லது. உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாகவே தெரியும். எனவே என் மீது முழு நம்பிக்கை வை, நான் உன்னை காப்பேன். அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் என எண்ணி உன் வாழ்க்கையை வீணடித்து விடாதே என் தங்கமே. யார் என்ன நினைத்தாலும் நினைக்கட்டும், நான் என்ன நினைப்பேன்? உன்னிடம் நான் என்ன கூறினேன் என்று யோசி. நான் உனக்கு சொன்ன அனைத்தையும் நிறைவேற்றி தந்தே தீருவேன். அன்பு கொள்ளாதவன் கடவுளை அறிய மாட்டான். ஏனெனில் அன்பே கடவுள். நீ எதற்காகவும் வருந்தாதே. உன்னை பாதுகாக்க உன்னுடனே எப்போதும் நான் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எனது ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், எல்லோராலும் பாராட்டப்படுவாய். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்ல எதிர்காலத்திற்காக மட்டுமே. கஷ்டப்படுகிறோமே என்று கலங்காதே. உனக்கான மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நான் தயார் செய்து கொண்டே இருக்கிறேன். பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நம்பிக்கையோடு செயல்படு. இன்று உனக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாறும். அதிசயங்கள் பல நிகழும். நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலத்தை பெற்று வாழப்போகிறாய். என் பரிபூரண ஆசிர்வாதமும் அன்பும் உனக்கு எப்போதும் உண்டு. நான் உன் இல்லத்தில் தான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பது எல்லாம் நன்மையாக நடக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் என் பிள்ளையே. என் அருள் என்றும் உனக்கு உண்டு. இனி உன் வாழ்வில் வெற்றிகள் மட்டுமே வரப்போகிறது என் பிள்ளையே. எல்லாம் நன்மைக்கே. மிக விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. இனி எதை பற்றியும் உனக்கு கவலை வேண்டாம். உன்னுடன் நான் இருக்கிறேன். தெய்வம் சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது என நீ நம்பு என் பிள்ளையே. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உனக்கு இனி எந்த குறையும் இருக்காது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே. உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சி மட்டுமே நிறைய பெற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க உன் ஈசன் நான் இருக்கிறேன். உன்னிடம் ஒன்று சொல்கிறேன். என் பக்தி உன்னிடம் அதிகம் இருந்தால்தான் என் மந்திர வார்த்தைகளை உன்னால் கேட்கவே முடியும். வாழ்வில் இனி மற்றவரிடம் நீ அஞ்சியும் வாழப்போவதில்லை, யாரையும் கெஞ்சியும் வாழப்போவதில்லை. இனி எப்போதும் மன தைரியத்தோடு வாழப்போகிறாய் என்று நினைவில் வை என் பிள்ளையே. உன் வாழ்வில் தொடர்ச்சியான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்றால் அதற்கு நீ பல விதிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது மிக அவசியம். அவைகளை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி என்பது இன்று உன்னிடம் இருக்கிறது என்றால் அது என் ஆசீர்வாதத்தால் தான் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உன்னை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைப்பேன் என் செல்லமே.
உன்னிடம் பக்தி அதிகமானால் வாழ்க்கையை நீ அழகாக உருவாக்கிக் கொண்டு இன்பமாக வாழலாம் என் பிள்ளையே. உன் எண்ணம் சிவமானால் உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் தூக்கி வைப்பதும் நானே. நீ துவண்டு போய் விழுந்து விட்டால் உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் உன் நிழலாய் நான் எப்போதும் வருவேன். நீ எப்போதும் மன தைரியத்தோடு வாழ பழகு என் பிள்ளையே. உன் மனது யார் மீதும் பொறாமைப்படாமல் இருப்பதும், யாரேனும் கஷ்டப்பட்டால் அவர்களுக்காக நீ என்னிடம் வேண்டுவதும் உன்னிடம் நேர்மறை ஆற்றல் அதிகமாக உள்ளது என்பதற்கான அடையாளங்கள்தான். நீ தெய்வ ஆற்றலை அதிகம் பெற்றுவிட்டாய் என்பதையும் இனியும் அதிகமாக பெறப்போகிற அதிர்ஷ்டகரமான பிள்ளை நீ என்பதையும் உணர்ந்து கொள். என்னிடம் எதுவும் கிடைக்குமா என்று கேட்காதே. உனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே. உனக்கு சந்தோஷம் தரும் அனைத்தும் நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே. என் ஆசீர்வாதத்தால் உன்னால் அனைத்தும் முடியும் என நம்பு. இவை அனைத்தும் உனக்கு நான் நடத்தி தருவேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு கொடுப்பதற்கு இந்த sivan இருக்கையில் அதை தடுப்பதற்கு எவன் இருக்கிறான் என்று தைரியமாக இரு. இந்த உலகினை ஆள்பவனும் நானே. இனி உன் உள்ளத்தை உன் பக்தியின் மூலம் ஆளப்போவதும் நானே என் தங்கமே. உன்னிடம் பக்தி நிறைந்திருந்தால் நீ அஞ்சுவதும் அடிபணிவதும் இந்த சிவனிடம் மட்டுமே என மாறிவிடும். மற்றவர்களிடம் நீ பேசுவதாக இருந்தால் நீ அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் பக்தியை பற்றி சொல்வதற்கும் உனக்கு நடந்த அதிசயங்களை பற்றி மட்டுமே பேசுவதாக இருக்கட்டும். உன் சிந்தனையில் நான் எப்போதும் அதிகமாக இருந்து கொண்டே இருப்பேன். உன்னை நல்வழியில் செயல்படுத்தவும் செய்வேன். உன் தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து கொண்டே இருக்கிறது. நானும் உன்னை காண வந்து கொண்டே இருக்கிறேன். நான் என்றும் உன்னுள் ஒளியாய் உன் வழியாய் இருந்து கொண்டே இருக்கிறேன் என் பிள்ளையே. இன்றைய உலகில் வேஷம் போட்டால் நல்லவன், நல்லதை எடுத்து சொன்னால் கோமாளி, அன்பு காட்டினால் ஏமாளி, உண்மை பேசினால் அவனை பைத்தியக்காரன் என பல பேர் பேசுவார்கள். உன்னை நிலை தடுமாறும்படி சில மனிதர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே. உன்னை வழி நடத்த நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு எதையும் கடந்து செல்ல பழகு என் செல்லமே. தினமும் நமச்சிவாய என கூறி வந்தால் தனம் வந்து உன்னை சேரும். நீ நினைத்த ஒன்று நினைத்தபடியே நடப்பது என்னுடைய அருள். சில நேரங்களில் நீ நினைத்தது நடக்காததும் கூட என்னுடைய அருள்தான். எல்லாம் என் செயல்தான் என்று சிலர் உணர்வதில்லை. இதனை உணர்ந்தவர்கள் இறைவனிடம் கோபம் கொள்வதில்லை. இதனை உணர்ந்து கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் வாழ்க்கை மிகவும் அழகாகும் என் பிள்ளையே. சிவம் என்று சொன்னால் எந்த வினையும் தீரும், உன் விதியே மாறும். அதுதான் சிவயோகம். அதனை பெற நீ எப்போதும் தகுதியோடு இரு. வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று சில நேரம் நினைப்பதும், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று பல நேரம் நினைப்பதும், இவை இரண்டும் சேர்ந்த கலவையே இந்த வாழ்க்கை. சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாகவே என்னாலும் வாழ்ந்திடவும் முடியாது. இவை இரண்டும் மாறி மாறித்தான் வரும் என் பிள்ளையே. இதனை புரிந்து வாழ பழகிக்கொள். பல காரணங்களும் அர்த்தங்களும் நிறைந்துள்ளதுதான் உன் வாழ்க்கை என் செல்லமே. அது என்னவென்று உனக்கு சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே.
வெட்டப்படுவது வெங்காயம்தான் என்றாலும் அதற்காக கண்ணீர் வடிப்பது என்னவோ கண்கள்தான். தொலைந்து போனது என்னவோ சாவிதான் என்றாலும் அதற்காக அடி வாங்கி அழுவது என்னவோ பூட்டுதான். வாழ்க்கையும் அதுபோல்தான் என் செல்லமே. இன்பம் நடந்தால் அதற்கும் காரணம் நானே, துன்பம் நடந்தால் அதற்கு காரணமும் நானே. மனித பிறப்பின் மிக முக்கியமான ஒன்றை சொல்கிறேன் என் பிள்ளையே, கவனமாக கேள். உனக்கு நடக்கும் நன்மைகளும் தீமைகளும் மற்றவர்களால் வருபவை அல்ல, அது நீ செய்யும் செயல்களால் தான் வருகிறது என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு செயல்படு. உனக்கு எது எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அது தாமதமானாலும் உனக்கு தரமானதாகவும் உயர்ந்ததாகவும் தான் இருக்கும் என் பிள்ளையே. உனக்கான விஷயங்களை நான் மிக விரைவில் தருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டேதான் இருக்கிறேன். சரியான தருணம் வந்தவுடன் நான் அவைகளை உனக்கு தந்தே தீருவேன். அதனை யாராலும் தடுக்கவும் கெடுக்கவும் முடியாது. காகிதத்தை கசக்கும் போது குப்பையாய் பார்க்கிறாய், அந்த காகிதமே காசாக இருக்கும்போது கடவுளாக பார்க்கிறாய். அவ்வாறுதான் நீயும் குப்பையாவதும் கடவுளிடம் நெருங்குவதும் உன் தரத்தை பொறுத்தே அமையும் என் பிள்ளையே. எப்போதும் துணிவுடன் இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? தடைகள் எதிர்படும் போதெல்லாம் துணிவு இருந்தால்தான் உன்னால் செயல்படவே முடியும். அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவரின் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்தும் என் பிள்ளையே. கடலில் பல அலைகள் வந்து போகின்றன, ஆனால் கடல் அப்படியேதான் நிலையாக இருக்கிறது. அதுபோல்தான் எத்தனை பிரச்சனை அலைகள் உன்னை தாக்கினாலும் கடலை போல உன் ஈசன் நான் காப்பாற்றுவேன் என நிலையாக நில் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை உனக்கானது, அது நான் உனக்கு வடிவமைத்தது. அதனை மதித்து அனைவரிடமும் அன்பு செலுத்து. வாழ்வை விட புனிதமானது வேறெதுவும் இல்லை. உன் மனதினை அலைப்பாய விட்டால் எந்த விஷயத்திலும் உனக்கு திருப்தி இருக்காது. உன் மனதினை ஒரு நிலைப்படுத்திவிட்டால் ஒரு சின்ன நல்ல விஷயம் உனக்கு நடந்துவிட்டாலும் அதற்கு மிகவும் திருப்தி அடைந்து நன்றி கூறிக்கொண்டே இருப்பாய் என் பிள்ளையே. இதயம் ஒன்றை அறியும் பொழுது அதனை அன்பு பாசம் என கூறுவது போல் மனம் ஒன்றை அறியும் போது அதை பக்தி கடவுள் என கூறுவதும் உண்மை என நினைவில் கொள் என் பிள்ளையே. நீ ஆன்மீக தேடலை ஆரம்பிக்கும் போது உன் மனதில் தீர்மானமும் நம்பிக்கையும் மிக அவசியம் என் பிள்ளையே. அப்படி இருந்தால்தான் பக்தி என்னும் புதையல் உன்னிடம் நிறைய கிடைக்கும். தியானம் என்பது பிரார்த்தனையின் ஒரு பகுதிதான். உன்னிடம் அன்பு செலுத்துபவர்களிடம் அன்பாயிரு, மற்றவர்கள் மீது கருணையோடு இரு என் பிள்ளையே. வாழ்க்கை என்பது உட்கார்ந்து ஊஞ்சலாடுவது இல்லை, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போல்தான் வாழ்க்கை. ஆனாலும் அதனை கண்டு பயப்படாதே. சில சூழ்நிலைகள் உனக்கு பயத்தை மட்டுமே உண்டாக்கும். அதற்கு ஆன்மீகம் மட்டுமே மிக சிறந்த வழி என்று உணர்ந்து என்னிடம் உன் வாழ்க்கையின் பொறுப்பை விட்டுவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னை மீறி எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காது என் செல்லமே. உதவி கேட்பவர்கள் நிறைய பேர் உண்டு, ஆனால் உதவி செய்வோர் மிக குறைவு என் பிள்ளையே. இனி நீ உதவி செய்ய இப்போதே ஆரம்பித்துவிடு. அவ்வாறு நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்கும் நிலை வராமல் நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். குறைந்த பேச்சு, குறைந்த கேள்வி, தனித்த சிந்தனை, பிறர் கருத்தில் மதிப்பு, இவைகள் அனைத்தும் இனி நீ பின்பற்ற வேண்டியவைகள் என் தங்கமே. இவ்வாறு நீ பின்பற்றினால் உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். இந்த உலகில் நீ எப்படி வாழ்வது என்பதை என் மீது பக்தி வைத்து ஆன்மீகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு உன்னை நீயே அறிந்து கொள்.
என் பிள்ளையே, நீ ஒரு தீர்மானம் செய்வதற்கு முன்பு நூறு தடவை சிந்திக்க வேண்டும். அதன் பின் நல்ல சிந்தனைகள் மட்டும் எனக்கு நிறைய கொடு என்று என்னிடம் கேள். நான் அவ்வாறே உனக்கு அருள் புரிவேன் என் பிள்ளையே. இனி உன் மனவேதனை, மனபாரம் இவற்றை நான் மாற்றி காட்டுவேன். உலகமே என் தேசம், நன்மை செய்தல் என் கொள்கை என வாழ பழகிக்கொள். உன் நல்ல எண்ணம் ஒரு மலர் மொட்டு, உன் நல்ல செயல் அதன் கனி என வாழ பழகு. உண்மைக்கு பகை உள்ளத்தில் தோன்று பயம். அதுபோல் பக்திக்கு பகை எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் மற்றும் தேவையற்ற பயம் என்பதை உணர்ந்து வாழ பழகு. அலட்சியம் இல்லாமல் இதயத்தை சுத்தப்படுத்திக் கொண்டே இருந்தால் போதும், அவர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே அமையும். ஒழுக்கம், நல்ல உள்ளம், அன்பு, கருணை கொண்ட நீ எப்போதும் எதற்காகவும் கவலையோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. நீ என் பிடியில் இருக்கிறாய், அதனால் எதற்கும் பயம் தேவையில்லை. இந்த மனித பிறப்பில் மிகப்பெரிய சந்தர்ப்பம் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறைதான் கிடைக்கும். உன் பணப்பையில் துவாரம் இருந்தால் அதில் பணத்தை நிரப்பி பயனில்லை. அதேபோல் உன் வாழ்வில் பக்தி அதிகம் இல்லை என்றால் வாழ்வே துன்பம் நிறைந்த இடமாக மாறிவிடும். நீ உன் வாழ்வில் தெளிவில்லாமலும் வேதனை நிறைந்த நபராகவே இருக்க வேண்டியதாகிவிடும். உன்னை அப்படி விடக்கூடாது என நினைத்துதான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. உனக்கு நிறைய சொந்த பந்தம் இல்லை என வருந்தாதே. என் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் ஆர்வம் கொண்ட அனைத்து நபர்களும் உன் உறவுகள் என்று நம்பிக்கையுடன் இரு. மீதி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். சிவராத்திரியில் வில்வ பூஜை செய்தால் உன் பாவங்கள் குறையும். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரங்களை உனக்காக பயன்படுத்திக் கொள்கிறாய்? ஆனால் இதில் பக்திக்காக ஒரு அரை மணி நேரம் கூட செலவிட உனக்கு ஏன் மனம் வரவில்லை? இனி உன் மனதில் எனக்காகவும் நேரத்தை ஒதுக்க பழகிக்கொள். அதன் பின் பல மாற்றங்கள் உன்னை தேடி வரும். இதனை உணராமல் வாழ்வது பயனற்றது என புரிந்து செயல்படு. உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த நான் கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை என்றும் மறவாதே. இறைவன் உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவர்களுக்கு நன்மை செய்ய எவ்வளவு செலவிட்டாலும் தவறில்லை, அது புண்ணியமே. ஆனால் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய ஒரு நொடி கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிக மிக கொடிய பாவம் என் பிள்ளையே. அறம் அல்ல உன் சிவம், அன்பே உன் சிவம். அறிவல்ல உன் சிவம், உணர்வே உன் சிவம். பணிவல்ல உன் சிவம், துணிவே உன் சிவம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு முறை காலையும் மாலையும் பாராயணம் செய்து வா. உன் வேண்டுதலை என் முன் வைத்துவிடு. அந்த வேண்டுதல் நடந்தே தீரும். நல்லது நினைத்து நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். இதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்று. என்னை நீ உணராவிட்டாலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். ஈசனே, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை என நீ கூறுவது என் மனதினை மிகவும் உருக வைக்கின்றது. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன், இனியும் கைவிடப் போவதும் இல்லை என உறுதியாக நம்பு என் பிள்ளையே.
நீ எப்போதும் அறிவாளிய சிந்தித்துவிட்டு பேசு என் பிள்ளையே. அறிவில்லாதவன் அவனுடைய கோபத்தை அடக்காமல் துன்பப்பட்டு கொண்டே இருப்பான். நீ அதுபோல் இல்லாமல் உன் கோபத்தை அடக்கி இன்பத்தை பெற நான் ஆசிர்வதிப்பேன். அமைதி இருந்தால் இன்பம் உன் வசப்படும். அன்பு நல்லறிவுக்கு இவ்வுலகம் எப்போதும் தலை வணங்கி நிற்கும் என்பதை உணர்ந்து செயல்படத் தொடங்கு. நல்ல அறிவே இன்பம், அறிவே அணிகலன், அறிவே ஆற்றல். ஆயுதங்களைக் கொண்டும் அதிகாரத்தை கொண்டும் இமயத்தையே மிகவும் எளிதாக வென்றுவிட முடியும். ஆனால் ஒருவர் இதயத்தை அன்பினால் மட்டும்தான் வெல்ல முடியும். அதே போல் என் மனதை தூய எண்ணம், அன்பு, கருணை, உதவும் தன்மை, மன நிறைவான பக்தி என்ற விஷயங்களால் தான் நீ வெல்லவே முடியும் என புரிந்து நன்மையை பெற்றுக்கொள். அப்போதுதான் நீ என் ஆசீர்வாதத்தை அதிகம் பெற முடியும் என் பிள்ளையே. உன் வாழ்வில் இருள் என்று சொல்லி கவலை கொண்டிருப்பதை விட உன் மனதில் பக்தி என்ற ஒளி விளக்கை ஏற்ற முயற்சி செய்வதே புத்திசாலித்தனம் என் பிள்ளையே. இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும் என் செல்லமே. உன் இறைவன் உன் சுமைகளை மட்டுமல்ல, உனக்கு என் தோள்களையும் தந்துள்ளேன். அதில் சந்தோஷமாக சாய்ந்து நிம்மதியை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. நான் உனக்கு எப்போதும் துணை இருப்பேன். உன் இனிமையான பேச்சால் இரும்பு கதவையும் திறக்கலாம். உன் வாழ்வில் முன்பு நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க இருப்பவை அனைத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டியது நீதான். அதனை துணையிருந்து வழி நடத்துவது நான் என நம்பு. நிம்மதியாக வாழ பழகு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ ஒரு செயலில் பல முறை தோற்றுக்கொண்டே இருந்தால் மனம் தளராதே. ஒரு நாள் நிச்சயம் வெற்றியடைவாய் என் பிள்ளையே. நான் என்ன செய்தேன் என்று நீ என்னிடம் கேட்கும் முன் நீ என் மீது எவ்வளவு பக்தியும் நம்பிக்கையும் செலுத்தினாய் என்று யோசி. அப்போது உனக்கு எல்லாம் புரியும். நிதானத்தை கடைபிடி. வெற்றிக்கு அதுவே முதல் படி என் செல்லமே. வாழ்க்கையில் நீ நீயாக இரு, மற்றவர்கள் அவர்களாக இருக்கட்டும். அவ்வாறு இருப்பதே மனக்குழப்பம் மற்றும் மனப்பிரச்சனைகள் வரும் வாய்ப்பை தவிர்க்கும் என் பிள்ளையே. நீ மிகப்பெரிய வாய்ப்புகளை எதிர்பார்த்தால் அதில் இருக்கும் மிகப்பெரிய சிக்கல்கள் மற்றும் நெருக்கடிகளை எதிர்கொள்ளவும் நீ தயாராக இருக்க வேண்டும். அதுதான் வெற்றி எளிதில் உன்னை வந்தடைய வழிவகுக்கும். நீ தேர்ந்தெடுக்கும் நிறம் கூட உன் குணத்தை காட்டும். ஆனால் நீ தேர்ந்தெடுக்கும் நட்போ உன்னையே காட்டும். நீ முதலில் மாறு, பின் பிறரை மாற்ற முயற்சி செய். அதுதான் பல நன்மைகளை கொண்டு வரும். நீர் துளி துளியாக குடத்திற்குள் கொட்டினாலும் குடம் நிரம்பி விடுகிறது. அதுபோல் முட்டாள்கள் சிறிது சிறிதாக தீமைகளை தேடி நிரப்பிக் கொள்கிறார்கள். நீ அவ்வாறு இல்லாமல் உன்னை நான் பாதுகாத்து வழி நடத்துவேன். நீ உன் வாழ்வை விரும்பினால் நேரத்தை வீணடிக்காதே. வாழ்க்கை என்பது நேரங்களால் செய்யப்பட்டது. நேரத்தை சரியாக பயன்படுத்த பழகிக்கொள். இனி உன் வாழ்க்கை உன் கையில். நீ விரும்பும் அனைத்து சந்தோஷங்களையும் நான் உனக்கு தந்தே தீருவேன் என் பிள்ளையே.